சர்வதேசத்தை வென்ற அனுர அரசு. இலங்கை அரசாங்கத்தின் நிதித்துறையை மேலும் வலுப்படுத்துவதற்காக $200 மில்லியன் கடனுதவியை வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. பெரிய பொருளாதார நிலைமைகளை ஸ்திரப்படுத்துவதிலும் நிதி நிலைமையை மேம்படுத்துவதிலும் இலங்கை நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது. கட்டமைப்பு சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தி அதன் நிதித்துறையை நிறுவனமயமாக்குவதன் மூலம் இலங்கை நீண்டகால வளர்ச்சியை நிலைநிறுத்த ADB உதவுகிறது என்று ADB வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் தகாஃபுமி கனோதோ தெரிவித்தார். இந்த துணைத் திட்டம் பொருளாதார நெருக்கடி, பின்னடைவு மற்றும் வறுமை ஒழிப்பு ஆகியவற்றில் இருந்து நிலையான மீட்சியை அடைவதற்கு இலங்கையின் வங்கித்துறை நிர்வாகத்தை வலுப்படுத்தவும் நிதி அமைப்பை விரிவுபடுத்தவும் ADB ஆதரவளிக்கும் என்றும் அவர் மேலும் கூறினார். எம்பிக்களுக்கு சம்பளம் இல்லை, சாப்பாட்டில் மெஜிக் இல்லை. பாராளுமன்ற உறுப்பினருக்கு சம்பளம் அல்ல, கொடுப்பன ஒன்றே வழங்கப்படுவதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அவர், தற்போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கிட்டத்தட்ட 54,000 ரூபாய் கொடுப்பனவு பெற உரிமை உள்ளது என்று விளக்கினார். இது தவிர பாராளுமன்றம் கூடும் நாட்களுக்கு வருகைப்படியாக 2,500 ரூபாயும் பாராளுமன்றம் கூடாத நாட்களில் நடைபெறும் குழு கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக 2,500 ரூபாயும் கொடுப்பனவாக வழங்கப்படும் என்றார். எரிபொருள் கொடுப்பனவானது தூரத்தின் அடிப்படையில் ஒரு சூத்திரத்தின்படி கணக்கிடப்படுகிறது என்றும், பாராளுமன்றத்திலிருந்து 40 கிலோமீட்டருக்குள் வீடு இல்லாத எம்பிக்கள் மாதிவல பாராளுமன்ற குடியிருப்பு வளாகத்தில் தங்குவதற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்றும் அவர் விளக்கினார். இந்த வீட்டுத் தொகுதிக்கு சொந்தமான 108 வீடுகள் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினர் முன்வைத்த கோரிக்கை வரிசைப்படி வழங்க ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடுகளில் வசிக்கும் எம்பிக்கள் மாதாந்த வாடகையாக 2,000 ரூபாய் செலுத்துவதாகவும், மின் கட்டணம் மற்றும் தண்ணீர் கட்டணங்களை எம்பிக்களே ஏற்றுக்கொள்வதாகவும் பாராளுமன்ற பொதுச் செயலாளர் தெரிவித்தார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் மருத்துவ வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதன் மூலம் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் கொடுப்பனவுகளின் தொகையிலிருந்து குறைக்க பாராளுமன்றமும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சும் வழிவகுத்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், பாராளுமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட ஊழியர்களுக்கு தேவையான கொடுப்பனவுகளை தொடர்புடைய அமைச்சகங்கள் வழங்குவதாகவும் தெரிவித்தார். உணவு தொடர்பான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்வது கடினம். நாம் பொதுவாக ஒரே உணவைத்தான் சாப்பிடுகிறோம். மற்றொன்று, அந்த உணவுகளுக்கு போவதாக காட்டும் பெரிய பில் கூட தவறு. அந்த பெரிய பில் எம்பிக்கள் மாத்திரம் சாப்பிட்டதாக இருக்காது என்று அவர் மேலும் கூறினார். அன்று முஸ்லிம்களுக்கு மொட்டு செய்தவற்றை மறந்துவிட்டீர்களா? அனுரவின் அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் இல்லை என சிலர் அழ ஆரம்பித்துள்ளனர். இதை பற்றி சில இடங்களில் வதந்திகள் வந்தன. இதில் மொட்டுதான் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்ட மொட்டுவ வேட்பாளர் ரிஷாத் மஹரூப் இது தொடர்பில் பெரும் குரல் எழுப்பியுள்ளார். இந்த ஆண்டு இலங்கை முஸ்லிம்களில் 70%க்கும் அதிகமானோர் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளனர்.
ஆனால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவம் கூட இல்லை என்பது எமக்கு மிகவும் வருத்தமளிக்கிறது. தேர்தலில் முஸ்லிம், தமிழர் என பிரதிநிதித்துவம் பார்க்கப்படுகிறது. ஆனால் 1948ஆம் ஆண்டுக்கு பின்னர் இலங்கை அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாதது இதுவே முதல் தடவையாகும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு பெருமளவிலான முஸ்லிம் வாக்குகளை பயன்படுத்தியது. அதை பற்றி பேசினார். ஆனால் அதில் கவனம் செலுத்தாமல் இருப்பது நமக்கு பெரிய சந்தேகம். இது யாரோ ஒருவரின் திட்டத்துக்காக செய்யப்பட்ட காரியமா என்ற சந்தேகம் எமக்கு எழுந்துள்ளது. 2019இல் கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் பெரும்பான்மை சிங்கள வாக்குகளுடன் ஆட்சிக்கு வந்தபோது திரு அலி சப்ரிக்கு அமைச்சரவை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இம்முறை 2 தமிழ் பிரதிநிதிகள் உள்ளே நுழைந்துள்ளனர். பார்வையற்றவர் கூட சேர்க்கப்பட்டுள்ளனர். சகல துறையினரும் உள்வாங்கப்பட்டாலும் முஸ்லிம் அமைச்சரவை அமைச்சர் இல்லை என்பதில் எமக்கு பெரும் சந்தேகம் உள்ளது. தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க பல பள்ளிவாயல்களில் சமய வழிபாடுகளில் ஈடுபட்டு உரை நிகழ்த்தினார். ஆனால் இப்போது அவர் நடந்து கொள்வதில் நிறைய சந்தேகங்கள் உள்ளன என்று கொழும்பு மாவட்ட வேட்பாளர் முகமது அனசு தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லை என்பது எனக்கு பிரச்சினையாக உள்ளது. அலி சப்ரி மற்றும் ஃபோசி போன்ற ஏராளமான அமைச்சர்கள் முந்தைய அரசாங்கங்களில் பணியாற்றினர். ஆனால் இம்முறை முஸ்லிம் அமைச்சர் இல்லை. முஸ்லிம் மக்களை மதிப்பதாக கூறி அதிகளவில் முஸ்லிம் வாக்குகளை பெற்றார். இந்த சூழ்நிலையின்படி யாரோ இந்த பட்டியலை தயாரித்துள்ளாரா என்ற சந்தேகம் எமக்கு எழுந்துள்ளது. இவர்களுக்கு உதவிய அனைவருக்கும் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். இது குறித்து ஜனாதிபதியே விளக்கம் அளிப்பார் என நம்புகிறோம் என்றும் அவர் கூறுகிறார். அனுரவின் அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லை என மொட்டு கட்சியினர் கூக்குரலிடும்போது இது வினோதமாக இருக்கிறதென்று சிலர் கூறுகின்றனர். கோட்டாபயவின் காலம் போன்று முஸ்லிம்கள் துன்புறுத்தப்பட்ட காலம் உலகில் இல்லை என சிலர் கூறுகின்றனர். கொரோனா காலத்தில் கோட்டாபய தரப்பு ஆடிய நாடகம் அனைவருக்கும் நினைவிருக்கிறது என்றும் சிலர் கூறுகிறார்கள். நாங்கள் இனங்களின் அடிப்படையில் அரசாங்கங்களை உருவாக்கவில்லை. நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை உருவாக்கினோம் என்று திசைகாட்டியினர் கூறுகிறார்கள். மறுபுறம் அனுர ஜனாதிபதியாகி இதுவரை யாரும் எடுக்காத தீவிரமான முடிவை எடுத்தார். அதுதான் மேல் மாகாண ஆளுநராக ஹனீப் யூசுப் நியமனம். இது முஸ்லிம்களின் தனித்துவமான பிரதிநிதித்துவம் என்று பலர் கூறுகின்றனர். ரவியிடமிருந்து எம்பி பதவியை கோரும் ரணில். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவி தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய ரவி கருணாநாயக்க மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு ஃப்ளவர் வீதியில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ரவி கருணாநாயக்க தனது ஆதரவாளர்கள் சிலருடன் அங்கு வந்து கலந்துரையாடலை நடத்தியுள்ளார்.
தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவியிலிருந்து எக்காரணம் கொண்டும் ராஜினாமா செய்யப் போவதில்லை என ரணில் விக்ரமசிங்கவிடம் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஊடாக ரவி கருணாநாயக்க ரகசியமாக வேட்புமனு தாக்கல் செய்திருப்பது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் மற்றுமொரு வியூகம் என புதிய ஜனநாயக முன்னணியுடன் இணைந்துள்ள பல கட்சிகள் சந்தேகம் எழுப்பியுள்ளன. அதற்கு காரணம் கடந்த பொதுத் தேர்தலில் பெற்ற சதவீதங்களின்படி புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் மூலம் ஐக்கிய தேசிய கட்சி பிரதிநிதி ஒருவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைக்காததுதான் காரணம் என்றும் சிலர் கூறுகின்றனர். புதிய ஜனநாயக முன்னணியின் மற்றைய தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவை நியமிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இது தொடர்பான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன இணைந்து கொள்ளவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வருட பொதுத் தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணி தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக 2 ஆசனங்களை பெற்றுள்ளது. அவர்களில் ஒருவராக ரவி கருணாநாயக்கவின் பெயரை கட்சியின் பொதுச் செயலாளர் ஷர்மிளா பெரேரா முன்மொழிந்தார். இதற்கிடையில் இந்த நாட்டில் பெட்ரோலியம் இறக்குமதியின் போது நடந்த விதம் குறித்து ஆராய ஆரம்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமின்றி எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலுக்கு நடந்த சம்பவம் குறித்தும் கண்டுபிடிக்க தயாராக உள்ளனராம். இதேவேளை ஐமச தேசிய பட்டியலுக்கும் இதே நிலைதான். தற்போது ரஞ்சித் மத்தும பண்டார மட்டுமே நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் கட்சியின் தலைவர் இம்தியாஸ் பாக்கீர் மார்க்கார் ஆகியோருக்கு தேசிய பட்டியலில் 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேர்தலுக்கு முன்னர் பேசப்பட்டது. இந்த 2 இடங்களுக்கு பிறகு டலஸ் அழகப்பெரும, GL Peiris, Sudarshini Fernandopulle மற்றும் முன்னைய பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஐமச தேசிய பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். எவ்வாறாயினும் இம்முறை பாராளுமன்றத்தின் அமைப்பு முறைப்படி இந்த மூவரில் அதிக வாய்ப்பு டலஸ் அழகப்பெருமவுக்கு கிடைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் உப்புல் ஜெயசூரிய, ரவி ஜெயவர்தன, மஹிமா மெண்டிஸ் போன்றவர்களிடையேயே எஞ்சியுள்ள 2 ஆசனங்களுக்கு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பதே பெரும்பாலானவர்களின் கருத்தாக உள்ளது. அத்துடன் இம்முறை கொழும்பு மாவட்டத்தில் 5வது இடத்தில் இருந்த எரான் விக்ரமரத்னவும் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டிய குற்றமற்றவர் என நினைக்கின்றனர். இதற்கிடையில் சஜித்துக்கு இன்னொரு பிரச்சினை எழுந்துள்ளது. எதிர்க்கட்சியின் முன்னாள் பிரதம அமைப்பாளரும் கண்டி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி லக்ஷ்மண் கிரியெல்லவை தேசிய பட்டியல் உறுப்பினராக நியமிக்குமாறு திப்பட்டுவாவே சுமங்கல மல்வத்து மகா நாயக்க தேரரால் அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.